Bramha Ragasiyam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இப்போ காலையில் 3 to 5, இந்த 3 to 5 தான் நம்ம லங்ஸ் வேலை செய்யக்கூடிய நேரம். இப்போ நம்ம பிராணாயாம பயிற்சி பண்ணுறோம், மூச்சு பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா இந்த 3 to 5 பண்ணக்கூடிய பயிற்சிக்கு மிக அதிகமான பலன் உண்டு. மற்ற நேரங்களையும் பண்ணக்கூடிய பயிற்சிக்கு பலன் உண்டு. இருந்தாலும் அந்த 3 to 6 பண்ணக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் தான் அந்த லங்ஸ் வந்து அதிகமாக வேலை செய்யக்கூடிய நேரம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது இந்த உடம்புக்கு தேவையான ஆற்றல் சுவாசத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஏன் மூச்சு பயிற்சி பண்ணுறோம்? அந்த நேரத்தில் ஓசோன் கீழ் நோக்கி வந்துடுது. இந்த சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்கிறது. அந்த ஓசோன் சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்கும்போது அந்த ஓசோன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்குது. அப்போ ஏன்னா அந்த உடம்பு நம்ம சுவாசிக்கிற காற்றினால தான் இந்த உடல் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றது. அதுதான் இந்த உடம்புல எப்படி ஒரு கார் இருக்குது, பைக் இருக்குது, அதுக்கெல்லாம் எது இருந்தால் வேலை செய்யும்? காருக்கும் இப்போ என்ன வேணும்? என்ஜின் ஆயில் வேணும். எப்படி பைக்குக்கும் காருக்கெல்லாம் எப்படி ஒரு என்ஜின் ஆயில் ஒரு முழுமையாக இருந்தால் தான் இயங்குமோ, என்ஜின் இயங்குமோ, அதே மாதிரி தான் காற்று இருந்தால் தான் அந்த உடம்பு நல்லா இயங்கும். அப்போ அந்த காற்றில் உள்ள ஆக்சிஜன் இந்த உடம்புக்கு நிறைய வேணும். இப்போ நம்ம உடம்பு வந்து சில நேரங்களில் மூச்சு திணறல் வருது, நோய்வாய்ப்பட்டு மூச்சு திணறல் வருது. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன செய்கிறாங்க? ஆக்சிஜன் கொடுக்குறாங்க, செயற்கை ஆக்சிஜன். ஏன் செயற்கை ஆக்சிஜன் கொடுக்குறாங்க? சுவாசத்தின் மூலமாக இந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை. அப்போ இந்த உடம்பு இயங்குது ஆக்சிஜனுக்கு. அப்போ தான் மூச்சு, அதை வந்து நம்ம மூச்சு திணறலாக உணர்றோம். உடனே ஆக்சிஜன் கொடுக்குறோம் ஹாஸ்பிட்டலில் போய். அப்போ இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பயிற்சி பண்ணும்போது இந்த உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக கிடைக்கின்றது. அதனால தான் இந்த லங்ஸ் வேலை செய்யக்கூடிய நேரம் அந்த 3 to 5 அந்த நேரத்தில் வேலை செய்யணும். 5 to 7, இந்த 5 to 7 என்ன செய்யலாம்? 5 மணிக்கெல்லாம் நம்ம காலையில் எழுந்துச்சு காலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு காலைல 5 மணிக்கு முதல்ல தண்ணீர் குடிக்க பழகணும். எம்டி ஸ்டமக்கில் டீ சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் காலையில் எழுந்த உடனே வாயை கொப்பளிக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல டீ காஃபி சாப்பிட்ற பழக்கத்தை முதல்ல நிறுத்திக்கணும். ஏன்னா எம்டி ஸ்டமக்காக இருக்குது, அதில் போய் சூடாக ஊற்றும் போது அந்த குடல்கள் என்ன செய்யும்? பாதிக்கப்படும். நமக்கு நிறைய நோய்கள் திடீர்னு உடனே நம்ம இப்படி குடிக்கும்போது உடனே நமக்கு ஒரு நோய் பாதிச்சிடாது. இது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு நாளடைவில் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி எப்போ குறையுது, அப்போ வந்து அது பாதிக்கும். அதெல்லாம் ஒரு காரணம். அதனால் என்ன செய்யணும்? அந்த 3 to 5 to 3 5 to 2 7 வந்து கழிவுகள் வெளியேற வேண்டிய நேரம். அப்போ காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஒரு தவறான கருத்தை சொல்கிறாங்க, தண்ணீர் நிறையா குடித்தா கிட்னி பாதிக்கும். தண்ணீர் நிறையா குடிக்காமல் கிட்னி பாதிக்கும். ஆனால் தண்ணீர் நிறையா குடிக்கிறதுனால கிட்னி பாதிக்காது. ஏன்னா கழிவுகள் வெளியேறுவதற்கு இப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேளை சாப்பிட்றோம். இந்த ஒரு வேளை சாப்பிட்டால் நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கணும் தெரியுமா? அந்த உணவை ஜீரணம் பண்ணி கழிவுகளாக வெளியேற்றுவதற்கு குறைந்தது 1 முதல் 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும் ஒரு வேளை உணவு சாப்பிட்டால்.
2 வேளை சாப்பிட்டால் 4 லிட்டர் தண்ணீராவது குடிக்க வேண்டும். 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரு மனிதன் 4 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும். ஏன்? 2 வேளை தான் உணவு சாப்பிடணும். மூன்றாவது வேளை இரவு உணவே சாப்பிடக்கூடாது. இரவு உணவே சாப்பிடக்கூடாது. இல்லை என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது. நீங்கள் பழகுன பழக்கம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குழந்தைங்களை வீட்டில் சாப்பிடணும்னு வர்றப்ப என்ன செய்கிறீங்க? நீங்கள் சாப்பிட்றப்ப நீங்கள் 3 வேளை சாப்பிட்றீங்கன்னா குழந்தைங்கள அந்த மாதிரி டீ அடித்து குழந்தைங்கள 3 வேளை சாப்பிட வச்சு பழக்கிறீங்க. நீங்கள் குழந்தைங்களை இயல்பாக சாப்பிட விட்டு பாருங்கள், 2 வேளை தான் சாப்பிடும். ஆனால் அந்த இயல்பாக சாப்பிட்ற பழக்கத்தை உருவாக்குறதில்ல, நீங்களும் உருவாக்குறதில்ல, குழந்தைங்களையும் நீங்கள் கெடுத்துடுறீங்க. அப்படி பழக்கத்துக்கு ஏற்படுத்துறீங்க. அப்போ 5 to 7 இந்த கழிவுகள் வெளியே அந்த நேரத்தில் அந்த உணவை ஜீரணம் பண்ணுவதற்கு நல்லா கவனித்து பார்க்கணும். இப்போ வீட்டில் மாவாட்டுறீங்க, மாவாட்டும் போது தண்ணி, இப்போ தண்ணீர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தெளிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு தண்ணீர் ஊற்றுறாங்க, தெளிக்கிறாங்க? அந்த மாவு அரைக்க அரைக்க கெட்டியாகும். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல உள்ள உணவு, இந்த உணவானது ஜீரணமாகும்போது அதுக்கு தண்ணீர் தேவைப்படுது. அப்படி தண்ணீரே குடிக்காமல் தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய மகள், அவங்க வந்து இந்த மாதிரி பள்ளி பருவத்தில் அவங்க நிறையா தண்ணீரே குடிக்காமல் இருந்து கடைசியாக அவங்க திருமணம் ஆன பின்பு அந்த தண்ணீர் குடிக்காமல் இருந்தனுடைய விளைவு அவங்க உடல் பாதிக்கப்பட்டு அவங்க கடைசியில் அவங்க வாழ்க்கையே அதனால் பாதிக்கப்பட்டு அவங்க கணவர் வந்து இவரை நல்லாக்கி கொண்டாந்து என்னைக்கு விடுறீங்களோ அன்னைக்கு கொண்டாந்து விடுங்க அப்படின்னு சொல்லி விட்டு போயிட்டார். இன்றைக்கி வரைக்கும் அவங்களால சரி பண்ண முடியல. அப்போ தண்ணீர் என்பது நமக்கு அவசியமான ஒன்று. அதனால் காலைல முதல்ல எந்திரிச்ச உடனே தண்ணீர் அதிகமாக குடிச்சு பழகினோம்னா இந்த வயிற்றுக்குள்ளே போய் இந்த கழிவுகளை பூரா முதல்ல வெளியேற்றும். எப்படி நம்ம ஒரு வீட்டில் தண்ணியை விட்டு அலசி எப்படி வீட்டை சுத்தம் பண்ணுறோமோ அந்த மாதிரி கழிவுகளை முழுமையாக வெளியேற்றும். 5 to 7, 7 to 9 சாப்பிடக்கூடிய நேரம். இந்த 7 to 9 சாப்பிடணும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது நம்ம சாப்பிட்டு முடித்தவுடன் 9 to 7 to 9, 9 to 11. இந்த 9 to 11 தான் கல்லீரல், மண்ணீரல். இப்போ நமக்கு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடியது கண், ஐம்புலன்கள். அதுக்கு மேலே நமக்கு உறுப்புகளை இருக்கிறது நமக்கு மூளை, சிறுமூளை, முகுளம், இது 3 தான் மேலே இருக்குது. இது முக்கியமான உறுப்பு. ஆனால் நமக்கு நோயை உருவாக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகள் தான். அந்த வயிற்று பகுதியில் உள்ள உறுப்பு ஜீரண உறுப்புகள் எப்போ வேலை செய்யணும்னா 11 to 1. புரியுதுங்களா? 7 to 9, 9 to 11. இந்த 9 to 11 இந்த ஜீரண மண்டலங்கள், ஜீரண உறுப்புகள் பூரா அப்போ தான் வேலை செய்யும். அந்நேரம் போய் நீங்கள் 9 மணிக்கு சாப்பிட்றத விட்டு போட்டு அந்நேரம் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜீரண உறுப்புகள் என்ன செய்யும்? ஏழா ஓடமாக வேலை செய்யும். அந்த ஜீரண நீர்கள், ஜீரணிக்கக்கூடிய நீர்கள் சரியாக சுரக்காது. அப்போ அந்த உடல் ஜீரண மண்டலங்கள் பாதிக்கப்படும். இப்படி பாதிக்கப்படும் போது அது வியாதியாக மாறுகின்றது. நம்ம என்னமோ வியாதி எனக்கே திடீர்னு வந்துச்சுன்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் வியாதிகளை உருவாக்கிவிடும். அடுத்து 11 to 1. 11 to 1 நம்ம அந்த ஹார்ட்டு, அந்த அதாவது நம்ம உடம்புல நம்ம அந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செஞ்சு அந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செய்வதனுடையது அந்த சிறுகுடல் பெருங்குடலில் உள்ள அந்த சுரப்பிகள் என்ன செய்யணும், அந்த உறிஞ்சி குழாய்கள் அந்த சத்துக்களை பூரா உறிஞ்சி இந்த உடம்பு எங்கெங்கே என்னென்ன சத்துக்கள் தேவையோ இதெல்லாம் அனுப்புது.
இதெல்லாம் எது வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று நல்லா கவனிக்கணும். இந்த உடம்புக்கு பிரதானம் என்பது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டுறோம், அந்த கட்டடத்துக்கு பேஸ்மெண்ட்டை வந்து எப்படி கீழே பேஸ்மெண்ட் இருக்குதோ அதே மாதிரி தான் காற்று. ஒரு மனிதனுடைய உடம்பில் காற்றோட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இரத்த ஓட்டம் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் வெப்ப ஓட்டம் ஒழுங்காக இருக்கும். இந்த மூன்று ஓட்டமும் ஒழுங்காக இருந்தால்தான் உடம்பில் உயிரோட்டம் ஒழுங்காக இருக்கும். நல்லா கவனிக்கணும். காற்றோட்டம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எப்படி பேஸ்மெண்ட்டம் சரியில்லைன்னா கட்டடமே இடிஞ்சு விழும். அது காற்று. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், காற்று சரியில்லைன்னா உடனே போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. இப்போ காற்றோட்டம் ஒழுங்காக இருக்கணும். அதுக்கு தான் காலையில் என்ன செய்கிறோம், அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மூச்சு பயிற்சி பண்ணுறோம். அப்போ அந்த காற்று நல்லா வேலை செய்யும், ஆக்சிஜன் வேலை செய்யும். இப்போ இந்த ஆக்சிஜன் நல்லா இருக்குது. இப்போ இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணுது, இந்த ரத்த நாளங்கள் மூலமாக, இந்த உடம்புல ரத்த நாளங்கள் இருக்குல்ல, இந்த ரத்த நாளங்கள் மூலமாக இந்த ஆக்சிஜனை உடல் முழுக்க கொண்டு செல்லுது. கொண்டு சென்று இந்த உடம்பு ஜீரண உறுப்புகள் எல்லாம் வேலை செய்வதற்கு தூண்டுது. இந்த ரத்தம் போனால் தான், இந்த ஆக்சிஜன் போனால் தான் உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் வேலை செய்யும். எப்படி என்ஜின் ஆயில் இருந்தால் தான் என்ஜின் வேலை செய்யுமோ, அதே மாதிரி இந்த ஆக்சிஜன் இருந்தால் தான் இந்த உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் வேலை செய்யும். அப்போ அதுக்கு காற்று அவசியம் தேவை. அப்போ அந்த காற்றை கொண்டு செல்வதற்கு எது, காற்று வேலை செய்யுது. அப்போ அந்த சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி இந்த சத்துக்களை எல்லாம் ரத்தத்தின் மூலமாக எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்க்குது. இது 11 to 1. இந்த 11 to 1 இருக்கே, இந்த 1 to 3, இந்த 1 to 3 வந்து மீண்டும் நம்ம இரண்டாவது முறை உணவு எடுக்க வேண்டிய நேரம். இந்த 1 to 3 தான் நம்ம சாப்பிடணும். இந்த இரண்டு வேளை தான் நம்ம சாப்பிட வேண்டிய நேரம். ஒரு மனிதன் இரண்டு வேளை தான் சாப்பிடணும். ஏன்னா இரண்டு வேளை தான் நம்ம ஜீரண மண்டலங்கள் அவ்வளோதான் வேலை செய்யும், ஜீரண உறுப்புகள் அவ்வளோதான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் 3 மணிக்கு மேலே 3 to 5 இந்த ஜீரண மண்டலங்கள் வேலை செய்யும். 5 மணிக்கு முடிஞ்ச உடனே 5 to 7 மீண்டும் என்ன செய்யுது, இந்த சத்துக்களை பூரா உடலுக்கெல்லாம் அங்கங்கே அனுப்ப வேண்டியெல்லாம் எல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சிறு உடல் பெருவுடல் எல்லாம் அது சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு அதை அப்படியே ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கி விட வேண்டும். 9 to 3 அல்லது 10 to 3 தூங்கி விட வேண்டும். இதுதான் நம்ம தூங்க வேண்டிய நேரம். ஏன்னா அப்போ தான் அந்த உடல் ஓய்வு எடுக்கின்றது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வழக்கத்திற்கு மாறாக 9 மணி, 10 மணி, 11 மணி இப்படியெல்லாம் சாப்பிடும் பொழுது அங்கே ஜீரண மண்டலங்கள் வேலை செய்யாது. ஜீரணமாகும், கழிவுகளை வெளியேற்றும். ஆனால் கழிவுகளாக வெளியே போகுமேலேயே, ஆனால் அதை ஜீரணம் பண்ணுவதற்கு இந்த உடல் எவ்வளவு அவஸ்தைப்படும். நல்லா கவனிங்க. ஒரு மனிதனுக்கு ஓவராக லோடு கொடுத்தா என்ன செய்யும்? ஒரு கஷ்டமான வேலையை கொடுக்கும்போது எனக்கு இவ்வளோ கஷ்டமான வேலை கொடுங்க, நான் எப்படி செய்கிறேன்னு கேட்குறோம். அதே மாதிரி தான் நம்ம உடல் சொல்லுவதில்லை. அதனால தான் சிலருக்கு என்ன செய்யணும்னா உடல் ஒவ்வாமை ஏற்படுவது, வாந்தி ஏற்படுவது, ஃபுட் பாய்சன் ஆவது, இதெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள், இதனால் வியாதிகள் தான் வருகின்றது. இதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இருக்கா? அப்போ உடலை பற்றிய சிந்தனை வேண்டும், ஆரோக்கியத்தை பற்றிய சிந்தனை இன்றைக்கி இளைஞர்கள்ட்ட யார்ட்டுமே கிடையாது.
அப்போ இந்த ஆரோக்கியங்கிறது எங்கே இருக்குன்னா நம்முடைய சிந்திக்க வேண்டும். நம்ம உடலை பற்றிய ஆரோக்கியம், நம்ம உடலை பற்றிய சிந்தனை வேண்டும். அதே மாதிரி நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன மாதிரி உணவு சாப்பிட்றோம் நல்லா கவனிச்சிங்கன்னா, இயற்கை உணவு சாப்பிட்டீங்கன்னா இந்த இயற்கை உணவு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் 1 மணி நேரத்தில் ஜீரணமாயிரும் இயற்கையாக சாப்பிடும்போது. அதே சமைச்ச உணவு சாப்பிடும்பொழுது 4 மணி நேரமாக ஜீரணமாகும். நீங்கள் ஒரு வடை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, சாப்பிடும்போது தான் சாப்பிடணும். இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸு, டீ சாப்பிட்றேன், டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்னா இதெல்லாம் உங்கள் உடம்பை வந்து எப்போ பார்த்தீங்கன்னா 40 வயசு 50 வயசில் தாண்டும் போது இதெல்லாம் அப்போ வந்து உங்களுக்கு வியாதிகளாக மாறும். இன்றைக்கி சர்க்கரை வியாதிகள்லாம் வருவதற்கான காரணம் என்ன? பிபி வருவதற்கு காரணம் என்ன? இந்த மாதிரி தவறான உணவு முறை பழக்க வழக்கங்கள் தான் காரணம். நீங்கள் உணவு முறை பழக்க வழக்கத்தை முறைப்படுத்திக்கிட்டா உங்கள் உடம்புல வியாதியே கிடையாது. 2 வேளை உணவு சாப்பிடுங்க, வியாதியே கிடையாது. இப்போ எங்கள் தோட்டத்தில் வந்து இப்போ அன்னார் வீட்டில் அவங்க 10-12 ஆண்டுகளாக 2 முறை தான் உணவு, 2 வேளை தான் உணவு எடுக்கிறாங்க. மண்பானை சமையல் பண்ணி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் எந்த சர்க்கரை வியாதி கிடையாது, பிபி கிடையாது, சுகர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், காய்ச்சல் சளிங்கிறது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், அது சகஜம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவங்க இந்த மாதிரி வியாதிகளே கிடையாது. இத்தனைக்கும் வயசானவங்க தான். என்ன காரணம்? உணவு முறை பழக்க வழக்கம். இரவில் அவர்கள் சாப்பிடுவதே இல்லை. ஆனால் இத்தனைக்கும் அவங்க ஹார்ட் ஒர்க்கு தோட்டத்தில் வந்து அவங்க தோட்டத்தில் அவங்களுக்கு 10-15 ஏக்கர் காடு இருக்குது. காட்டில் அவங்க வேலை செய்கிறாங்க. தேங்காய் வெட்டுறாங்க, தேங்காய் பொறுக்கிறாங்க, தட்டு வெட்டுறாங்க, மாடு வச்சுருக்காங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த 3 வேளை சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற கட்டாயம் கிடையாது. மனதால் நம்ம வந்து என்ன செய்கிறோம், 3 வேளை சாப்பிட்டு பழகிறோம். இப்போ இரவு என்பது நம்ம அந்த தூங்க செல்ல வேண்டும், அந்த தூங்குகின்ற நேரம். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி தாம்பத்திய உறவு கூட அதிகாலை நேரத்தில் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். சாப்பிட்டு விட்டு தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்கிறாங்க. ஒரு கணவன் மனைவி தாம்பத்திய உறவு கூட அதிகாலை நேரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் காரணம். அப்போ ஒரு மனிதனுடைய உடலுடைய தன்மை வந்து இந்த அளவுக்கு நம்ம சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் நமக்கு ஆய்வு பண்ணி நம்ம உடற்தத்துவங்களை, உடற்கூறுகளை, தத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும்னு சொல்லி இந்த தத்துவங்களை உணர்த்தியிருக்காங்க. இதை உணராமல் நம்ம வாழ்வதனால்தான் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு வாழ்க்கையில் அவஸ்தைப்படுகின்றோம். இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. இப்போ படிப்புக்கு அறிவுக்கு சம்பந்தம் இருக்கான்னு பாருங்க, அறிவே கிடையாது. ஒரு மனிதன் நோய் இல்லாமல் வாழ்கிறான் என்றால் அவன் அறிவு வேலை செய்யணும்னு அர்த்தம். ஒரு மனிதன் நோயோடு வாழ்றான்னா அவனுக்கு அறிவு வேலை செய்யணும்னு அர்த்தம். அதுதான் ஒன்று.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.